Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் டென்த், பயிற்சி ஒன்றில் ஒன்று. பயிற்சி ஒன்றில் ஒன்றில் ஏழாவது சம் பார்க்க போகிறோம். அந்த சம் வாசிக்கிறேன். ஏ என்பது எட்டை விட குறைவான இயல் எண்களின் கணம். பி என்பது எட்டை விட குறைவான பகா எண்களின் கணம் மற்றும் சி என்பது இரட்டைப்படை பகா எண்களின் கணம் எனில் கீழ்கண்டவற்றை சரிபார்க்க. கீழ்கண்டவற்றை என்னன்னு பாருங்க. ஏ வெட்டுக்கணம் B into C is equal A into C வெட்டுக்கணம் B into C. இதனுடைய அஹ், உறுப்புகளும் இதனுடைய உறுப்புகளும் சமம்னு நம்ம பார்க்கணும். இப்போ முதல்ல ஏயினுடைய உறுப்பு கவனிங்க என்னன்னு. ஏ என்பது எட்டை விட குறைவான இயல் எண். இயல் எண்ணுனா எதுலேருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்கேன்? ஒன்றுல இருந்து தான் ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஏயினுடைய உறுப்பு வந்து கணக்குறி கணம். ஏயினுடைய கணம் வந்து எண்களின் கணம் வந்து என்னது? இயல் எண் வந்து ஒன்றுல இருந்து ஆரம்பிக்கணும். ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. எட்டை விட குறைவான இயல் எண்களின் கணம் தான் ஏ. புரியுதா? இப்போ ஏ ஈக்குவல் டு எட்டை விட குறையா இருக்கு. ஆனால் ஒன்றுல இருந்து ஆரம்பிக்கணும், இயல் எண்ணுன்னு கொடுத்ததுனால ஒன்றுல இருந்து ஏழு வரைக்கும். அப்போ இது ஏயினுடைய எண்களின் கணம். அடுத்து பி பாருங்க. பி என்பது எட்டை விட குறைவான பகா எண்களின் கணம் கொடுத்துருக்கு. இப்போ பகா எண்கள் என்னன்னு கண்டுபிடிங்க. பகா எண்கள் என்பது இதிலே பாருங்க, எட்டை விட குறைவாக தான் இருக்கணும், ஒன்றுலேருந்து ஏழுக்குள்ளே தான் இருக்கணும். பகா எண் என்னது? ஒன்று வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் முதல் சம்லையே, பகா எண்ணும் கிடையாது, பகை எண் கிடையாது. ரெண்டு வந்து பகா எண், மூன்று பகா எண், ஐந்து பகா எண், ஏழு பகா எண். எப்படி நான் இதை ஏழு ரெண்டு மூணு அஞ்சு பகா எண்னு சொல்கிறேன்னா, ரெண்டு வந்து ரெண்டால மட்டும்தான் வகுக்க முடியும், வேற எந்த எண்களால் அது வகுப்படாது. மூணு அது மாதிரி தான், அஞ்சு ஏழு இது நாலுமே தா ஒரு எண், அந்த எண்ணு மட்டும்தான் வகுக்க முடியும். இப்போ ஏன் இப்போ குறை எட்டை விட குறைவானா, இப்போ ஏன் நாலு ஏன் எழுதலைன்னா கவனிங்க, நாலை வந்து வகுத்தா டூ இன்ட்டு டூ ரெண்டாலையும் வகுக்கும் நாலாலையும் வகுக்கும். இப்போ ஆறு பாருங்க, ஆறு வந்து ரெண்டால வகுக்கும், மூணால வகுக்கும், ஆறால வகுக்கும். அப்போ ஒரு எண்களுக்கு மேற்பட்டு வகுக்கக்கூடிய எண்கள் பகு எண்கள், ஒரே எண்ணால் வகுக்கக்கூடிய எண்கள் பகா எண்கள். அப்ப இது பகா எண் தான் கேட்டிருக்கான், எட்டை விட குறைவான பகா எண். அப்ப ரெண்டு மூணு அஞ்சு ஏழு வந்து பகா எண், அது மட்டும் அந்த எண்ணை மட்டும் தான் வகுக்கக்கூடும். அடுத்து சி ஈக்குவல் என்ன கேட்டிருக்கான்? சி என்பது இரட்டைப்படை பகாயன். இரட்டைப்படை பகாயன் என்ன தெரியுமா? ரெண்டு. இந்த பகாயன் நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம், ரெண்டு மூணு அஞ்சு ஏழுன்னு. இது இரட்டை பகாயன்னா ரெட்டை எண் ஒற்றை எண் நமக்கு ஏற்கனவே தெரியும். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து அப்படி போய்கிட்டே இருக்கும் ரெட்டை எண்கள். ஒற்றை எண்ணா ஒன்று மூணு அஞ்சு ஏழு போய்கிட்டே இருக்கும். அப்போ இந்த எண்களில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது மூணு ஒற்றை எண், இது ஒன்று தான் ரெட்டை எண். அப்போ சியினுடைய எண்களின் கணம் ரெண்டு. இது ஏயினுடைய கணம், பியினுடைய கணம், சியினுடைய கணம். இப்போ ஏபிசி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் சம் பார்ப்போம். ஏ வெட்டுக்கணம் பி, அதை பார்ப்போம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சியோட பெருக்கணும். ஏ வெட்டு பி. அப்போ ஏயினுடைய உறுப்பு கணத்தை எழுதிக்கிடணும். One two three four five six seven எழுதியாச்சு. பி வெட்டு வெட்டு கணம் போட்டுக்கிடணும். போட்டுட்டு பியினுடைய உறுப்பு எழுதணும். பியினுடைய உறுப்பு என்னது? Two three five seven. இப்போ நடுவில் என்ன போட்டிருக்கோம்? வெட்டுக்கணம். வெட்டுக்கணம்னா என்னது? பொதுவானது. ரெண்டுலேயும் பொதுவானதான் நம்ம எடுத்து எழுதணும். இப்போ இதில் ரெண்டு பொதுவானது என்ன இருக்குது? இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே மூணு இருக்குது, மூணு இருக்குது, அஞ்சு இருக்குது, அஞ்சு இருக்குது, ஏழு இருக்குது, ஏழு இருக்குது. அப்போ அதுதான் ஏ வெட்டுக்கணம் பி பொதுவானது. ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய பொதுவானது டூ த்ரீ ஃபைவ் செவன். இது வெட்டுக்கணம் பார்த்துட்டோம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? இதோட ஏ வெட்டுக்கணம் பியோட இன்ட்டு சி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த வெட்டுக்கணம் நம்ம எழுதிக்கிடுவோம். Two three five seven into சீனுடைய கணம் எழுதணும். சி வந்து என்னது? ரெண்டு எழுதிட்டோம். இப்போ இது ரெண்டையும் பெருக்கணும். ரெண்டால இதை பெருக்கணும், அஞ் மூணால இதை பெருக்கணும், அஞ்சால இதை பெருக்கணும், ஏழால அதை பெருக்கணும். இப்போ முதல்ல ரெண்டால பெருக்கணும். ரெண்டு இன்ட்டு ரெண்டு கமா மூணு இன்ட்டு ரெண்டு, அஞ்சு இன்ட்டு ரெண்டு, ஏழு இன்ட்டு ரெண்டு. இப்போ கவனிங்க, இதனுடைய உறுப்பு ஏ வெட் வெட்டு கணத்தினுடைய கணங்களின் உறுப்பு நாலு, இங்கே ஒன்று இருக்குது. ஒரு நாள் நாலு, அப்போ நாலு ஜோடி தான் வரும். இதான் ஆன்சர் இதுக்கு. இப்போ இப்போ இது கண்டுபிடிச்சிட்டோம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். இது என்னது? First equation. அடுத்து ஏ இன்ட்டு சி கண்டுபிடிக்க போகிறோம். ஏ இன்ட்டு சி, ஏயினுடைய உறுப்பை எழுதிக்கிடணும். One two three four five six seven எழுதியாச்சு. இன்ட்டு சீனுடைய உறுப்பு டூ எழுதியாச்சு. இப்போ இந்த ஒன்றால் இந்த ரெண்டை பெருக்கணும், ரெண்டால் இந்த எல்லா உறுப்பையும் ரெண்டை பெருக்கணும்.
ஒன்று ரெண்டு, ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு, நாலு ரெண்டு, அஞ்சு ரெண்டு, ஆறு ரெண்டு, ஏழு ரெண்டு. முடிஞ்சிருச்சு. இப்போ ஏ இங்கே ஏழு உறுப்பு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஓர் ஏழு ஏழு, ஏழு ஜோடி வந்துருச்சு. One two three four five six seven. அப்போ ஏ டு சி பார்த்தாச்சு. அடுத்து பி இன்ட்டு சி பார்க்க போகிறோம். பி இன்ட்டு சி, பியினுடைய உறுப்பு எழுதிக்கிருவோம். பியினுடைய உறுப்பு two three five seven into சியினுடைய உறுப்பு, சியினுடைய உறுப்பு டூ. அப்போ இதால் இந்த டூவை பெருக்க போகிறோம். Two two three two five two seven two. இப்போ இது ஓ இங்கே ஒரு உறுப்பு இருக்குது, இங்கே நாலு உறுப்பு இருக்குது. ஒரு நாள் நாலு, நாலு ஜோடி வந்துருச்சு. இப்போ இது வந்து இது ரெண்டுக்கு என்ன அடுத்து கண்டுபிடிக்க போனோம்? இந்த ஏ இன்ட்டு சிக்கும் பி இன்ட்டு சியுடைய வெட்டு பார்க்க போகிறோம். இங்கே ரெண்டு கவனிங்க. இப்போ இதில் எத்தனை இருக்குது? இந்த ஏ இன்ட்டு சியுடைய உறுப்பு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருக்குது. என்ன இதில் நாலு இருக்குது. இதில் வெட்டுனா என்ன, வெட்டுக்கணம் வந்து என்ன பார்க்கணும்? ரெண்டுலேயும் இருக்கக்கூடியது டூ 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 இருக்குது. அப்போ இது எழுதணும். த்ரீ டூ த்ரீ டூ இது எழுதணும். ஃபைவ் டூ ஃபைவ் டூ எழுதணும். செவன் டூ செவன் டூ. இதுதான் யூனியன் எழுத போகிறப்போ வெட்டு. ஏ இன்ட்டு சி வெட்டுக்கணம் B into C equal two into two three into two five into two seven into two. இது ரெண்டாவது ஈக்குவேஷன். அப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனும் செகண்ட் ஈக்குவேஷனும் சமம். இப்போ தீர்வு தீர்வு எழுத போகிறோம். இப்போ இந்த கணக்குடைய ஆன்சர் வந்து என்னன்னா, என்ன கேட்டிருந்தாங்க? ஏ வெட்டுக்கணம் B into C equal A into C வெட்டுக்கணம் B into C கேட்டிருந்தாங்க. அப்போ இது ரெண்டு சமம். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனும் செகண்ட் ஈக்குவேஷன் சமம். இதுவும் இந்த உறுப்புகள் எண்ணிக்கையின் கணமும் இந்த உறுப்புகளுடைய எண்ணிக்கையும் சமம். இது ஆன்சர். முதல்ல ஃபர்ஸ்ட் சம் பார்த்தோம். இப்போ செகண்ட் சம், அதிலே உள்ள இரண்டாவது கணக்கு. A equal one two three four five six seven. ஏயினுடைய எண்களின் கணம், இது பியினுடைய எண்களின் கணம் ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. இது பகா எண்ணுன்னு பார்த்தோம். இது சியினுடைய எண்களின் கணம் வந்து ரெட்டை பகா எண் பார்த்தோம் ரெண்டு. அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ வருது. இப்போ கவனிங்க, இதுல A into B minus C equal A into B minus A into C. இப்போ A into B minus A into சியினுடைய எண்களின் கணமும் A into B B minus சியினுடைய கணமும் சமமாக வரணும். அதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல பி இன்ட்டு மைனஸை பார்ப்போம். பி மைனஸ் சி. அப்போ பியினுடைய கணங்களின் உறுப்பு எழுதிக்கிறோம். பியினுடைய உறுப்பு என்னது? ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு. இதான் எண்களின் கணம், பி எண்களினுடைய கணம். அடுத்து சி, சி மைனஸ் சி, சியினுடைய உறுப்பு ரெண்டு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? இது வரைக்கும் நம்ம பார்த்த கணக்கெல்லாம் பெருக்கலாக பார்த்தோம். பி ஏயும் பெருக்கணும், ஏபியை பெருக்கணும், யூனியன் பார்த்தோம், வெட்டு பார்த்தோம். ஆனால் இதில் வந்து வித்தியாசமாக மைனஸ் கொடுத்துருக்காங்க. மைனஸ்னால் வேற ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டு உறுப்புகளுடைய ஒரே எண்களை நம்ம கேன்சல் பண்ண போகிறோம். இப்போ இங்கே டூ, இங்கே டூ கேன்சல் கேன்சல் ஆயிரும். அடுத்து மீதி உள்ளதை நம்ம எடுத்து எழுத போகிறோம். அதான் ஆன்சர், வேற ஒன்றும் இல்லை. கழித்தல்னா இந்த பியினுடைய உறுப்பு எண்களினுடைய இது இது பார்க்கணும். பார்க்கும்பொழுது சேம் என்ன இருந்தால் கேன்சல் பண்ணிடணும், மீதி உள்ளதை எடுத்து எழுதணும். த்ரீ ஃபைவ் செவன் இதுதான் பி மைனஸ் சி. பியிலேருந்து ஏயை கழிக்கணும். ரெண்டுலேயும் ஒரே எண்ணா இருந்தால் கேன்சல் பண்ணி மீதி எடுத்து எழுதிடணும். அதுக்கடுத்து ஏயால் பெருக்கணும். A into B minus C. இப்போ ஏயினுடைய உறுப்பு எழுதுவோம். ஏனுடைய உறுப்பு என்னது? One two three four five six seven. ஏனுடைய உறுப்பு எழுதியாச்சு. பெருக்கல் B minus C. B minus C ஏற்கனவே கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். மூன்று ஐந்து ஏழு. இப்போ இந்த ஒன்னால இதை மூணையும் பெருக்கணும். இந்த எல்லாத்தையும் இந்த ஏனுடைய உறுப்புகள் எல்லாத்தையும் பியினுடைய உறுப்புகளால் பெருக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று மூணு கமா ஒன்று அஞ்சு ஒன்று ஏழு. இப்போ முதல்ல இதை வச்சு பெருக்கியாச்சு. அடுத்து ரெண்டு ரெண்டு மூன்று ரெண்டு ஐந்து ரெண்டு ஏழு, ரெண்டாவது வச்சு பெருக்கியாச்சு. அடுத்து மூன்று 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 ஐந்து மூன்று ஏழு, மூன்றாவது வச்சு பெருக்கியாச்சு. அடுத்து நாலாவது நாலு மூணு நாலு அஞ்சு நாலு ஏழு, நாலாவது வச்சு பெருக்கியாச்சு. அடுத்து ஐந்து மூன்று ஐந்து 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 ஏழு. அடுத்து ஆறாவது வச்சு பெருக்கணும். ஆறு மூன்று, ஆறு ஐந்து, ஆறு ஏழு. அடுத்து ஏழை வச்சு ஏழு மூன்று, ஏழு ஐந்து, ஏழு ஏழு பெருக்கியாச்சு. இப்போ ரொம்ப கவனமாக பெருக்கலைன்னா ஒரு எண்ணு விட்டால் ஆன்சர் தப்பாக போயிடும். இங்கே ஏழு இருக்குது எண்கள், இங்கே மூணு இருக்குது. ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அப்போ இருபத்தோரு ஜோடி வந்திருக்கா நம்ம பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று. ஏழு மூணு இருபத்தொன்று, இருபத்தொன்று வந்துருச்சு. இப்போ இதான் ஃபஸ்ட் ஈக்குவேஷன். இது என்னது? ஃபஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கிடணும். ஏ இன்ட்டு பார்த்தாச்சு. இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? ஏ இன்ட்டு பி பார்க்கணும். A into B equal to A எழுதிக்கிடணும். ஏனுடைய உறுப்பு என்னது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பெருக்கல் பியினுடைய உறுப்பு என்னது? ரெண்டு மூணு ஐந்து ஏழு. இப்போ இந்த இந்த நம்பரை வச்சு இதெல்லாம் பெருக்கணும். இந்த ரெண்டாவது நம்பர், அப்போ இந்த ஏழு நம்பரை வச்சு இந்த நாலையும் பெருக்கணும். ஒன்று கமா ரெண்டு, ஒன்று மூணு, ஒன்று அஞ்சு, ஒன்று ஏழு. அடுத்து ரெண்டு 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 மூணு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு. அப்போ ஒன்றை வச்சு பெருக்கியாச்சு. அடுத்து ரெண்டை வச்சு இப்போ மூணாவது நம்பர் மூணு ரெண்டு மூணு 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 அஞ்சு மூணு ஏழு. அப்போ மூணாவது உறுப்பு வச்சு எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அடுத்து நாலாவது உறுப்பு நாலு ரெண்டு நாலு மூணு நாலு அஞ்சு நாலு ஏழு. இப்போ பெருக்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு சொல்கிறேன், நிறைய எண்கள் இருக்குது இங்கே. அப்போ பெருக்கும் பொழுது நீங்கள் என்ன தெரியுமா செய்யணும்? இந்த எண்ணை ஒன்றை மட்டும் பார்த்துட்டு இதை தான் வரிசையாக பாருங்கள். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா குழப்பம் வந்துடும், தவறு வந்துடும். இப்போ நாலு முடிஞ்சிருச்சு. இப்போ அஞ்சு, அஞ்சுன்னும் போது இந்த உறுப்புகள் பார்க்காம இதையே பாருங்கள், அப்போ உங்களுக்கு தப்பு வராது. அஞ்சு ரெண்டு அஞ்சு மூணு அஞ்சு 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 ஏழு. இதில் ஒரு எண்ணை எடுத்துட்டீங்கன்னா இந்த நம்பர்களையே தான் பார்க்கணும், அப்போ தப்பு வராது. இப்போ அஞ்சு முடிஞ்சு போச்சு. அடுத்து ஆறு எடுங்க. ஆறு ரெண்டு ஆறு மூணு ஆறு அஞ்சு ஆறு ஏழு பார்த்தாச்சு. அடுத்து ஏழு, ஏழை மட்டும் பார்த்துட்டு இப்போ அதுக்கடுத்து இந்த எண்களை தான் பார்க்கணும். ஏழு ரெண்டு ஏழு மூணு ஏழு அஞ்சு ஏழு ஏழு முடிஞ்சிருச்சு. இப்போ இங்கே ஏழு இருக்கு, இங்கே நாலு இருக்கு. நாலேல எவ்வளவு வரும்? எழுதினா இருபத்தெட்டு. இருபத்தெட்டு இருக்கான்னு பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தி எட்டு. ம் நாளையில இருபத்தெட்டு ஜோடி கரெக்டாக எழுதியிருக்கான்னா நம்ம கவனிக்கணும். இது எழுதும் போது சில தப்பு தவறு வரும். அது எப்படி என்ன தெரியுமா செய்யணும்? இந்த முதல் நம்பரை மட்டும் பாருங்க, பார்த்துட்டு இதையே பாருங்க. ஒன்று ரெண்டு ஒன்று மூணு ஒன்று அஞ்சு ஒன்று ஏழு. அப்போ தவறு வர சான்ஸ் கிடையாது. இப்போ ரெண்டுன்னு எடுத்துட்டீங்களா, இது மட்டும். அதுக்கப்புறம் இந்த நாளையும் பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஜோடி எழுதிடலாம். அப்போ ஏ இன்ட்டு பி எழுதியாச்சு. அடுத்து என்ன கேட்டோம்னா ஏ இன்ட்டு சி. அடுத்து ஏ இன்ட்டு சி பார்க்க. ஏ இன்ட்டு சி, ஏனுடைய உறுப்புகள் எழுதியிருக்கேன் ஒன்னுல இருந்து ஏழு, சினுடைய உறுப்பு ரெண்டு. இப்போ இந்த ஏழு உறுப்பால இந்த ரெண்டை பெருக்க போறோம். அப்ப நான் என்ன சொல்லிருக்கேன், ஒன்றை மட்டும்தான் கவனிக்கணும். கவனிச்சுட்டு அடுத்து இந்த ரெண்டு, அடுத்து ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு, நாலு ரெண்டு, அஞ்சு ரெண்டு, ஆறு ரெண்டு, ஏழு ரெண்டு. இப்போ ஏ இன்ட்டு சி வந்துருச்சு. இப்போ நல்லா கவனிங்க, இந்த ஏ இன்ட்டு பிக்கும் ஏ இன்ட்டு சியவும் கழிக்க சொல்லியிருக்காங்க. கழிக்கும் பொழுது நான் என்ன சொல்லியிருக்கேன், ரெண்டுல இருக்கிற சேம் நம்பரை கேன்சல் ஆக்கணும். இப்போ இங்கே ஒன் டூ இருக்கா, ஒன்று ஒன்று ரெண்டு இருக்கா, இங்கே ஒன்று ரெண்டு இருக்கு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க. இதையும் கேன்சல் பண்ணிடணும், இதையும் கேன்சல் பண்ணிடணும். கழிக்கிறோம். அடுத்து ஒன் ஒன்று மூணு இருக்கு, இங்கே ஒன்று மூணு இல்லை, விட்டுறணும். ஒன்று அஞ்சு இங்கே இல்லை, ஒன்று ஏழு இங்கே இல்லை. ஆ இங்கே ரெண்டு ரெண்டு இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு ரெண்டையும் இந்த ரெண்டு ரெண்டையும் கேன்சல். அடுத்து ரெண்டு மூணு இங்கே இல்லை, ரெண்டு அஞ்சு இல்லை, ரெண்டு ஏழு இல்லை, ஆ மூணு ரெண்டு இருக்கு. ரெண்டுல இருக்கிறத கேன்சல் பண்றதா கழித்தல்னு அர்த்தம். மூணு மூணு இங்கே இல்லை. அடுத்து மூணு மூணு இல்லை இல்லை, நாலு ரெண்டு தான் இருக்கு பாருங்க. நாலு ரெண்டு நாலு ரெண்டு கேன்சல். அடுத்து நாலு கிடையாது, அஞ்சு இருக்கு. அஞ்சு அந்த இருக்கு பாருங்க, அஞ்சு ரெண்டு இங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்கு, கேன்சல். அஞ்சு மூணு இங்கே இல்லை. அடுத்து ஆறு ரெண்டு இருக்கு, இங்கே ஆறு ரெண்டு இருக்கு, கேன்சல். அடுத்து ஆறு அவ்வளோதான். இங்கே ஏழு ரெண்டு இங்கே இருக்கு, இங்கே ஏழு ரெண்டு இருக்கு. நல்லா கவனிங்க, இங்கே இருக்கக்கூடிய உறுப்புகள் ஜோடியும் இங்கே இருக்கக்கூடிய உறுப்புகள் ஜோடிகளையும் நம்ம கேன்சல் பண்ணணும் கழிக்கிறதுக்கு. அப்போ கேன்சல் பண்ணதெல்லாம் விட்டுட்டு மீதி இருக்கு பாருங்க, one three one five one seven two three two five two seven. அதை தான் நம்ம இப்போ எடுத்து அடுத்து எழுத போகிறோம்.
இப்போ கவனிங்க, A into B minus A into சின்னு போட்டிருக்கு. அப்போ ஏ இன்ட்டு பியிலேருந்து ஏ இன்ட்டு சியை கழிச்சோம். ரெண்டில் இருக்கிறத கேன்சல் பண்ணிட்டு மீதி உள்ளதெல்லாம் எடுத்து எழுதியிருக்கேன். One three one five one seven two three two five two seven three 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 five three seven four three four five four seven five three five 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 seven six three six five six seven seven three seven five seven seven. இது செகண்ட் ஈக்குவேஷன். ஃபஸ்ட் ஈக்குவேஷனும் செகண்ட் ஈக்குவேஷனும் சமம். இதான் ஆன்சர். தீர்வு A into B minus C equal A into B minus A into C. இந்த இதனுடைய உறுப்புகளின் கணமும் இந்த இதனுடைய உறுப்புகளின் கணமும் சமம் அப்படின்னு நிரூபிச்சிருக்கு. இதான் ஆன்சர்.